500 குட்டி இண்டு 12,000 60 லட்ச ரூபா ஆச்சு.
60 லட்ச ரூபா ஆச்சு.
அப்போ ஓரளவு.
இந்த குட்டி கூட போகும்ல பக்ரீத்துக்குன்னா
ஆமா, இது பக்ரீத்துக்கு உங்களுக்கு இது எவ்வளவு போகுங்க? ஒரு குட்டி 20 ரூபா ரேஞ்சு வருமா? கொண்டு வரணுமா?
கூட இப்போவே 20 ரூபாய்க்கு போயிருமே.
ஐயா
இப்போ தான் 450 ரூபாய்க்கு கேட்குறாங்க. இன்னைக்கு ரேட் அதிகம். ஒரு குட்டி 20 ரூபாய் 22 ரூபாய் வரைக்கும் கொண்டு போயிடலாம்.
சரி அண்ணாச்சி, ஒரு குட்டியில ஒரு மாசம் 1000 ரூபா கிடைக்குங்காங்க, சிலர் 500 கிடைக்குங்காங்க. உங்க கணிப்புப்படி எவ்வளவு வாய்ப்பு இருக்கு?
ஒரு நாளைக்கு 1 கிலோ சாப்பிடும்.
இன்னும் 90 நாள் இருக்கு பக்ரீத்துக்கு.
அது பெரிய குட்டிகள் ஆயிடுச்சு, போடலனாலும் மெலிஞ்சிரும்ல. நம்மள்ட்ட இருந்தால் நம்ம குட்டி பேர் சொல்லணும்ல, அந்த அளவுக்கு வளர்க்கும். ஈஸியான வழி சைலேஜ்னு ஒன்று வந்துருச்சு, அதை ஈஸியாக கொடுத்து வளர்க்கலாம்.
அப்படியா? சைலேஜ் சக்சஸ் தானா?
நம்ம அண்ணன் ஒரு ஃப்ரெண்டெல்லாம் ஒரு அண்ணன் இருக்காப்புல, அவர் சக்ஸஸ் தான் சொல்லுதா. 600-700 குட்டி வளர்க்கறதுக்கு இடம் இருக்குது, பண்ணணும்னு பிளான்ல தான் இருந்தேன்.
ஆனா இதோட அட்ரஸ்
குட்டியோட ரேட்டை பார்த்துட்டு தான். திருநெல்வேலி மாவட்டம் மானூர் நரிக்குடி, கீழே நரிக்குடி, வன்னி கொண்டது சங்கரன்கோயில் பக்கத்தில்.
பன்னிக்கோணேந்தல், சங்கரன்கோயில் பக்கம் தானோ? சரி, உங்களை பற்றிய ஒரு சுய அறிமுகம், என்ன படிச்சிருக்கீங்க, என்ன யாது?
நம்ம பிஇ முடிச்சிருக்கோம். பிஇ முடிச்சுட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கோம், பில்டிங் வேலை பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் அடிஷ்னலாக இந்த ஆட்டு தொழில் பார்த்துட்டு.
நான் பிஇ முடிச்சிருக்கீங்க, கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே ஃபுல்லாக போயிடலாம்ல, என்ன காரணம் அந்த ஆடு வளர்ப்புக்கு வந்துட்டீங்க?
ஆமாம். இது மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, சரி அப்படியே பண்ணுவோம் அப்படி ஒரு அண்ணன் சொன்னாப்புல நல்லா இதை பண்ணால் நல்லா லாபம் இருக்கும் அப்படின்னு, அதை விட இது நல்லா லாபம் இருக்கும்னு சொன்ன நினச்சி இதில் அப்படி பண்ணிட்டு இருக்கோம்.
ஆரம்பத்தில் எத்தனை குட்டி வாங்குனீங்க, எப்படி இதை ஆரம்பிச்சிங்க, என்ன காரணம் இப்படி திடீர்னு ஆடுக்கு வந்ததுல?
இப்போ நாங்கள் கோழி பண்ணை வச்சுருந்தோம். கோழி பண்ணை வச்சுருந்து எம்டியாக இருந்துச்சு, கோழி இறக்கலை. அது சரி அந்த இடம் சும்மா இருக்குது அப்படின்ட்டு ஒரு 30 குட்டி வாங்கி வளர்த்தோம். கரெக்டாக கொரோனா டைம் கரெக்டாக மாட்டினோம். அதுக்கடுத்து கொஞ்சம் விற்க முடியல, கஷ்டப்பட்டோம். அதுக்கடுத்து ஒரு 25 குட்டி வாங்கி வளர்த்தோம், நல்லா லாபம் இருந்துச்சு. அப்புறம் 200 ஆக்கி அப்படி இப்போ 500 குட்டி வரைக்கும் வச்சுருக்கோம்.
இந்த குட்டியெல்லாம் எதை நோக்கி வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க?
நம்ம பக்ரீத்துக்காண்டி வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
பக்ரீத்துக்குன்னா எட்டயபுரம் தான் வேணுமா?
இங்கே உள்ள எல்லாரும் எட்டயபுரம் தான் விரும்புகிறாங்க, அதனால எட்டயபுரம் பொட்டு குட்டி வாங்கி வளர்த்துட்டு இருக்கோம்.
இந்த குட்டிகள்லாம் உங்க பண்ணைக்கு வந்து எவ்வளோ நாள் ஆகுது?
ஒரு 2-2.5 மாதம் ஆச்சு.
இது எத்தனை மாசம் குட்டியில வாங்குனீங்க? கொம்புல அழகா இருக்க.
8 மாதம் குட்டி இருக்கும் இதை வாங்கையில். நம்ம 22 ரூபா ஜோடி 22 ரூபான்னு தான் வாங்கணும்.
இப்போ எத்தனை மாசம் ஆச்சு? அப்போ 11 மாசம் ஆச்சோ?
11 மாதம் ஆச்சு.
பக்ரீத் வரும்போச்சுல 1.25 வருஷம் ஆயிரும்.
1.5 வருஷம் ஆயிரும்.
பல்லு போட்டுருவோண்ணே.
போட்டுருவோம். இப்போ பக்ரீத்துக்குன்னு நம்ம போன வருஷம் தான் வளர்த்தோம். அதுக்கப்புறம் இப்போ வளர்த்துருக்கோம். இப்போ போன வருஷம் நம்ம 100 120 குட்டி வச்சுருந்தோம். இந்த வட்டம் ஒரு 250 குட்டி வச்சுருக்கோம்.
போன வருஷம் எப்படி இருந்து பக்ரீத் வியாபாரம் லாபம் இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு. போன வருஷம் பக்ரீத்துக்கு நல்லா லாபம் இருந்துச்சு. லாபம்லாம் இருக்கும் தொழிலில், லாபம்லாம் இருக்குது. கொஞ்சம் கஷ்டம், அவ்வளோதான். கஷ்டப்பட்டு பார்த்தா லாபம் இருக்கும்.
இதுல என்னென்ன கஷ்டங்கள்லாம் இருக்கு?
பணம் தான் கஷ்டம், வேலை, அதுக்கப்புறம் வேலையாட்கள் கிடைக்கணும். நம்ம இறங்கி தொழில் பார்க்கணும், அவ்வளோதான். நம்ம இறங்கி பார்த்தா தொழில் பார்க்கலாம்.
நீங்க எத்தனை மணிக்கு வருவீங்க பண்ணைக்கு?
நான் காலையில் 6:30க்கு வந்துடுவோம் பண்ணைக்கு. வந்து வேலையை முடிச்சுட்டு ஒரு 9:30 வரைக்கும் வீட்டுக்கு போவோம். அதுக்கப்புறம் வேலையாள் வந்துடுவாங்க, அவங்க பார்த்துக்கிடுவாங்க. நம்ம அண்ணன் ஹெல்ப்ஃபுல்லாக, அண்ணன் ஃபுல்லாக இங்கே தான் இருப்பான்.
இல்ல முதலாளி கண்டிப்பா காலையிலே வரணுமா?
கண்டிப்பாக நம்ம வந்து வேலை பார்த்தா தானே குட்டியை பார்க்க முடியும். ஒரு எதுவும் இறை சாப்பிடுதா இல்லை ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணுமா எதுனாலும் பண்ணணும்னா நம்ம வந்தால் தான் பார்த்துட்டு பண்ணிவிட்டு போகலாம். வந்தால் நல்லது நமக்கு, அவ்வளோதான். இல்லைன்னா குட்டி வளர்க்க முடியாதுல்ல, கஷ்டம் இல்லை. வேலையாட்களையும் நம்பி அவங்களும் 9 மணிக்கு வருவாங்க, அது வரைக்கும் இறப்படாமல் இருந்து சொல்ல செய்ய முடியாதுல்ல. நம்ம வந்தோன்னா காலையில் 6:30க்கு வந்தோன்னா 7 மணி 7:15க்குள்ள இறை சாப்பிட்டு வெளியே வந்துடும். 11 மணிக்கு மறுபடியும் மேலே அவுத்தோடு கரெக்டாக இருக்கும்.
இப்ப ரெண்டாவது நீங்க ரிட்டர்ன் எத்தனை மணிக்கு வருவீங்க?
நான் ஈவினிங் 8 மணிக்கு தான் வருவேன். அண்ணன் ஃபுல்லாக இருப்பான், ஃபுல்லாக இருந்து பார்த்துக்கிடுவோம். இந்த இதில் இருக்க குட்டியெல்லாம் இங்கே உள்ள லோக்கல் உள்ள விவசாயிட்ட தான் வாங்கணும். அது வந்து ஒரு வியாபாரத்தை எட்டயபுரம் பக்கத்தில் ஒரு வியாபாரிட்ட வாங்கணும்.
பக்ரீத்துக்குன்னா நம்ம எத்தனை மாசம் குட்டி வாங்கணும்? எப்படி
எப்படியா இருந்தாலும் ஒரு 1.5 வருஷம் குட்டி இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
விற்கும் போச்சுல?
கொம்பு கொம்பு நல்லா இருந்தால் மட்டும்தான் நான் வாங்குறாங்க. வெயிட்டு போட்டாலும் கொம்பு நல்லா வேணும்.
ஓ, கொம்பு ரொம்ப முக்கியம்.
முக்கியம். கொம்பு சின்ன குட்டியாக வாங்கினோம்னா கொம்பு வளராது. இந்த குட்டி வாங்கிட்டு வரும்போது குளிப்பாட்டி கொடுத்துட்டாங்க தெரியாமல் மழை காலத்தில். கரெக்டாக தொடர்ந்து மழை. அதுக்கடுத்து வந்து இன்ஜெக்ஷன் போட்டு பிபிஆர் போட்டு அவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி வச்சாங்க.
பண்ணையில இருந்து குட்டி வாங்கிட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னெல்லாம் செய்வீங்க? வந்த உடனே என்ன செய்வீங்க?
வந்து மெர்க்குயின்னு ஒரு மருந்து இருக்குது. அது வந்து ஒரு 4 நாள் தொடர்ந்து கொடுப்போம். 3 முள்ளி வச்சு கொடுப்போம். அதுக்கடுத்து ஒரு வாரத்துக்கு காஞ்ச தீவனம் பச்சை தீவனம் மட்டும் கொடுப்போம். மறுபடியும் எந்த இடம் கொடுக்க மாட்டோம். அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அடர் தீவனம் பழக்கம். பழக்கி விட்டு ஒரு 15 நாள் 20 நாள் கழித்து பிபிஆர் ஊசி போடுவோம்.
ம்.
போட்டு அப்படியே அதுக்கடுத்து அப்படி வழக்கம் போல் இறைய அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி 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 கொண்டு வந்து அது பழக்க வரைக்கும் அப்படி கொண்டு போய் ஒரு நம்ம எப்படி வளர்த்தாலும் ஒரு 4 மாதம் வளர்த்தோம். எல்லாரும் 3 மாதத்துல வைப்போம்னு சொல்லுவாங்கன்னா நான் 4 மாதம் வளர்த்துவேன்.
மயிலம்பாடிலாம்
மயிலம்பாடி 4 மாதம் வந்துடும். நான் வாங்குறது 10 ரூபா அந்த ரேஞ்சில் வாங்குவேன் ஜோடி.
ஜோடி
இது பொட்டுக்குட்டி நம்ம விற்க பக்ரீத்து விற்கிறவங்களுக்காண்டி பெரிய குட்டி வாங்கினோம். இல்லைன்னா 10 ரூபா அந்த மாதிரி ஜோடியெல்லாம் வாங்கி ஒரு 4 மாதம் வளர்த்துவோம்.
அவ்வளோதான். 120 நாள் மயிலம்பாடி வளர்ப்புனா வாங்க பட்சத்தில் உயிர் எடை எவ்வளோ இருக்கும்?
இன்னும் வந்து
அப்போ
ஒரு 15 கிலோ அந்த ரேஞ்சில் இருக்கும். நம்ம விற்கும்போது 36 கிலோ 35 கிலோ 34 கிலோ அந்த ரேஞ்சில் இருக்கும்.
ஆவரேஜ் வந்துடும்ண்ணே.
வந்துடும்.
15 கிலோ வாங்கணுமா?
கண்டிப்பாக வாங்கினா நல்லது. இதை விட கொஞ்சம் பெருசாக வாங்கி வளர்த்தாலும் நல்லது தான். குட்டியும் டக்குன்னு ஒரு 3 மாசத்துல சொல்லுதாங்க, அது வரும். 3 மாசத்துல வந்துடும். நம்ம இது வளர்த்தா லாபம் மாதிரி தெரியுது எனக்கு. சின்ன குட்டிகள் வாங்கி கூட ஒரு மாதம் வளர்த்தாலும் கூட லாபம் மாதிரி தெரியுது. நல்லா உழைப்பு.
ஒரு 100 குட்டி வளர்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ இட வசதி வேணும்?
இப்போதைக்கு இப்போ சைலேஜ் எல்லாம் வந்துருச்சு. தோப்பெல்லாம் தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன். கொஞ்சம் ஒரு அரை ஏக்கர் இருந்தால் போதும். இப்போ சைலேஜ் 8 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதை வாங்கி வளர்க்கத்தான் செய்யலாம். நல்லா கஷ்டப்படணும், உழைக்கணும். அது எனி டைம் அதே இதெல்லாம் இருக்கணும். ரொம்ப கஷ்டம் தொழில். சும்மா ஈஸின்னு நினைப்பாங்க, ரொம்ப கஷ்டம்.
100 குட்டி வளர்க்கணும்னா பரண் எவ்வளோ போட வேண்டி இருக்கும்?
20க்கு 30ல வந்து ஒரு 50 குட்டி 60 குட்டி போட்டுடலாம். அதனால நீங்கள் வந்து ஒரு 60க்கு 20 இருந்தாலே போதும், 100 குட்டி வளர்த்துடலாம், நல்லா வளர்த்துடலாம்.
அது ஒண்ணு. பிளஸ் வெளியே விடுறதுக்கு கொஞ்சம் இடம் வேணும்ல.
ஆமாம், அதான் அரை ஏக்கர் இருந்தால் போதுங்கிறோம்ல. அரை ஏக்கர் இருந்தால் ஒரு 15 சென்டில் போட்டு 15 சென்ட் வெளியே விட்டுடலாம்ல.
இந்த குட்டிகள் ஏன் பரன்ல இருந்து கீழே இறங்கி நிற்கு, என்ன காரணம்?
தரையில் வந்து இருந்தால் தானே எல்லாம் அந்த இதோட நகம் வளரும். தரையில இருந்தால் சூரிய வெளிச்சம் போடும். நல்லா வெயிலில் இருந்தால் தானே ஒரு தண்ணி குடிக்கும், இறை சாப்பிடும். எல்லாமே பண்ணதுனால நம்ம அப்படி தரையில் இறக்கிடுவோம். தரையில் 7-8 மணி நேரம் கிடக்கணும்.
காலையில எத்தனை மணிக்கு இறக்கி விடுவீங்க?
காலையில் 7 மணிக்கு இறக்கி விட்டுருவோம்.
பரன்ல இருந்து
7 மணிக்கு இறக்கி விட்டு 11 மணிக்கு மறுபடி இது பரனில் ஏற்றி விடுவோம் தீவனம் சாப்பிட்றதுக்காண்டி.
பரன்ல ஏத்திடுவீங்க. ம்.
நான் ஒரு 3:30க்கு கீழே இறக்கி விட்டுருவோம். இறக்கி விட்டு ஒரு 8 மணி வரைக்கும் கிடக்கும்.
ராத்திரி 8 மணி வரைக்கும்.
ராத்திரி 8 மணி வரைக்கும் கிடக்கும்.
அதுக்கு பிறகு தான் மேலே போவோம் பரனுக்கு.
அதுக்கு பிறகு வந்து அவுத்து விட்டா மேலே போயிடும்.
கண்டிப்பா பரன்ல இருந்து கீழே இறக்கணுங்களா?
கண்டிப்பாக இறக்கலைன்னா அந்த கால் வளைவு இருக்கும், அதுக்கடுத்து நகம் வளரும். குட்டியோட நகம் வளர்ந்துச்சுன்னா அது கூசி கூசி நடக்கும், வெயிட் குறையும், இறை சாப்பிடாது ஒழுங்கா, அந்த பிரச்சனை இருக்கு.
என்ன கண்டிப்பா சூரிய ஒளி வேணும்ல குட்டிகளுக்கு,
ஆமாம், வெயில் பட்டாத்தானே மட்டும்தானே தண்ணி குடிக்கணும்.
நோய் எதிர்ப்பு சக்தியும் வரும்.
நோய் எதிர்ப்பு சக்தி தண்ணி குடிக்கணும். தண்ணி குடிச்சா தான் நோய் எதிர்ப்பு சக்தி வரும். அதனால இறக்கி விடுவோம்.
கொஞ்சம் ஃப்ரீயா கீழே இறங்கி கண்டிப்பா இருக்கணும்னா.
கீழே இறங்கி எப்பவுமே ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் கீழே கிடக்கும்.
சரிண்ணா, இந்த கிடா குட்டி வளர்க்கறதுக்கு வேற என்ன தகுதிகள்லாம் வேணும்?
யாருனாலும் வளர்க்கலாம். பணமும் உழைப்பு இருந்தால் யாருனாலும் வளர்க்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. யாருனாலும் பார்க்கலாம். தொழில் லாபமான தொழில் தான், நஷ்டமான தொழில் இல்லை. இன்றைக்கெல்லாம் ரொம்ப டிமாண்ட் இருக்குது. குட்டி இருந்தால் நல்லா விற்கலாம். இன்றைக்கெல்லாம் நான் நல்ல விலைக்கு விற்கலாம்.
விற்கலாம்.
கண்டிப்பாக குட்டி இருந்தால் நல்லா விலைக்கு.
இந்த வருஷம் பக்ரீத்துக்கு டிமாண்ட் வரும்னு சொல்லுதாங்களே, உங்க கணிப்பு எப்படி இருக்கு? 10 மாசம் குட்டி கிடைக்குதா உங்களுக்கு இப்போ?
இப்போ குட்டி கிடைக்கல. நானே ஒரு 60 குட்டி வாங்கினேன், 410 ரூபா கொடுத்து தான் வாங்கினேன் உயிர் இடையில.
உயிர் இடையில
கண்டிப்பாக நல்ல ரேட்டுக்கு விற்போம்னு எல்லாருமே சொல்கிறாங்க. இதோட கூடும்னு தான் நினைக்கிறேன். எல்லா விலைவாசியும் கூடிடுச்சு. மக்காச்சோளமே கடைசியாக எடுத்து போடும்போது 28 ரூபாய்க்கு போட்டோம். இப்போ தான் 23 ரூபா ஆயிடுச்சு.
எல்லா பொருளும் விலை கூட்டிட்டு, கூலி சம்பளம், கூலி ஆள்
எல்லா பொருளும் விலை கூடிடுச்சு. எல்லாருமே 3-4 பேர் வேலை பார்க்குறாங்க. எல்லாருக்குமே பொம்பளைகளுக்கெல்லாம் 400 ரூபா கொடுத்துட்ருக்கோம்.
ஒரு ஆள் சம்பளம்.
ஆமாம், சம்பளம்.
பசுந்தீவனம் இல்லாம வளர்க்கலாம்னு சொல்லி இப்ப நிறைய இடத்துல வளர்க்குறான்னு சொல்றாங்க. அது சாத்தியமா? அது உண்மைதானா? எப்படி அண்ணாச்சி?
அதெல்லாம் வளர்க்கலாம். ஆனால் நம்ம பசு தீவனம் கொடுப்போம். நம்மகிட்ட தோப்பு இருக்குது, 2-3 கிணறு இருக்குது. அதனால நம்ம வந்து பசு தீவனம் போட்டு கொடுப்போம். காஞ்சி தீவனம் கொடுப்போம், பசு தீவனம் கொடுப்போம். அதனால நம்ம பசு தீவனம் இல்லாமலும் வளர்க்கலாம். இப்போ ஈஸியான வழி சைலேஜ்னு ஒன்று வந்துருச்சு, அதை ஈஸியாக கொடுத்து வளர்க்கலாம்.
அப்படியா? சைலேஜ் சக்சஸ் தானா?
நம்ம அண்ணன் ஒரு ஃப்ரெண்டெல்லாம் ஒரு அண்ணன் இருக்காப்புல, அவர் சக்ஸஸ் தான் சொல்லுதாப்ப.
சைலேஜ்னா எத்தனை நாள் கொடுப்பாங்க ஒரு நாளைக்கு?
அவங்களாம் ஒரு நாளைக்கு அரை கிலோ கொடுக்கணும்.
2 வேளையா கொடுப்பாங்களோ?
ஒரே வேலை தான் கொடுக்காப்புல.
அது தீவன செலவை குறைக்குங்களோ?
குறைக்காது, கஷ்டப்பட வேண்டாம். இப்போ நாற்று நாங்கள்லாம் தோட்டத்தில் போட்டு வச்சுருக்கோம், அதை அறுத்து அடைஞ்சதுக்கு 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா வந்துடும். அதனால அதுனா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
அது தண்ணி வேணும், உரம் வேணும்,
தண்ணி வேணும், அதை உரம் வேணும், அதை விதைக்கணும், அதை இடம் பார்க்கணும், எல்லாம் செய்யணும்.
உழணும், எடுக்கணும், அப்படி நிறைய வேலைகள் இருக்குண்ணே.
ஆமாம், எல்லாம் கஷ்டம் இருக்குது. ஆமாம், இதுனா பிரச்சனையே இல்லை. அதெல்லாம் வாங்க அப்படி போட்டு போயிட்டே இருக்கும். ஆனால் நம்ம சைலேஜ் இது வரைக்கும் போட்டதில்லை.
ஓகே, இனி வருங்காலத்துல அந்த ஐடியாக்கள் எதுவும் இருக்குங்களா?
நம்ம இல்லை, நம்ம கிராமம் தானே, கிடச்சிரும், தீவனங்கள் கிடச்சிரும். அதுக்குன்னு இன்வெஸ்ட் பண்ணணும், அதுக்குன்னு ஒரு 5-6 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணணும். இதுங்க கொஞ்சம் ஈஸியாக தெரியும் அவ்வளோ.
ஆனா இவ்வளவு குட்டிகளை பரண் இல்லாம வளர்க்க முடியுமா?
அதெல்லாம் வளர்க்கலாம். நானே இப்போ யோசிக்க பரண் போட்டது செலவு தானே அப்படின்னு யோசிக்க. இப்போ அப்போ பரண் போடுறதா கஷ்டம்னு நினச்சேன். இப்போ கொஞ்சம் ஈஸியான வழிகள் ஒவ்வொரு நம்மளும் ஒவ்வொரு ஆளை பார்க்கும்போது ஐடியா கிடைக்கும்போது ஒரு ஐடியா தோணுது. பரன் எல்லாம் கண்டிப்பாக வளர்க்கலாம். அதெல்லாம் ஒரு அது நம்ம ஆள் 2-3 பேர் எடுத்துக்கிட்டாலும் கூட பரவாயில்ல.
இல்ல நிறைய குட்டிகள் வந்து டெய்லி கிளீன் பண்ணணும்ல, கிளீனிங் தனியா ஒரு ஆள் போடணும்ல.
இல்லை, அது நம்ம பரண் போடுறதுக்கு 10 லட்சம் 15 லட்சம் ஆகுது இல்லை, அதை செலவு இதில் பார்த்துட்டு போயிட வேண்டியது லாபம் தானே. பணம் ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணாமல் லாபம் பார்த்துட்டு அதுக்கடுத்து இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். எடுத்தோன்னா பரண் போட்டாலும் கஷ்டம் தானே. இன்வெஸ்ட் பண்ணி நிறைய பண்ண, எனக்கு தெரிஞ்சு நிறைய பண்ண ஃபெயிலர் ஆகி தான் இருக்காங்க.
பரண் போட்டது அது என்ன காரணமா இருக்கும்?
பரண் போட்டு அவங்க அதெல்லாம் இல்லை, அவங்க நின்று வேலை பார்க்க மாட்டாங்க, ஓனர் நின்று வேலை பார்க்கணும்.
கீழே இறக்கி விடாம இருப்பாங்களோ?
அதான் கண்டிப்பாக பார்க்கலைன்னா ஜெயிக்க முடியாது,
வேலை பார்க்கணும். முதலாளி வேலை பார்க்கலாம், அந்த தொழில தோல்வி வரைக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு.
ஜெயிக்க முடியாது கண்டிப்பாக இருக்கு. நம்ம நின்று குட்டி திங்கலையா அதை பார்க்கணும். ஏன்னா இதுக்கு வந்து நம்ம அடர் தீவனம் 1 கிலோ சாப்பிடுது குட்டி, 1 கிலோ சாப்பிடுவோம் ஒரு நாளைக்கு 1 கிலோ சாப்பிடுவோம்.
1 கிலோவா? இன்னும் 90 நாள் இருக்க பக்ரீத்துக்கு.
அது பெரிய குட்டிகள் ஆயிடுச்சு, போடலைனாலும் மெலிஞ்சிடும்ல. நம்மள்ட்ட இருந்தால் நம்ம குட்டி பேர் சொல்லணும்ல, அந்த அளவுக்கு வளர்க்கணும். ஒரு 400 350 ரூபா அதை கணக்கு பண்ணி கொடுத்துருவோம்.
3 வேளையை கொடுப்போம், ஒரு நாளைக்கு 1 கிலோ.
ஆமாம், ஒரு நாளைக்கு 1 கிலோ
அப்ப இன்னும் 90 நாளைக்கு அப்போ 90 கிலோ ஒரு குட்டிக்கு தேவைப்படுமா?
கண்டிப்பாக தேவைப்படும். அதிகமாக தான் தேவைப்படும். நம்ம கடைசியாக 1 300 1 400 வரைக்கும் சாப்பிட கண்டிப்பாக.
வர வர கூட்டிகிட்டே இருப்பீங்க.
கூட்டலைன்னா வெயிட் கூடாதுல்ல.
ஆனா அதுக்குள்ள எடை ஏறிடுங்களா?
கண்டிப்பாக குட்டிகளுக்கு கொடுத்தானே ஆகணும், கொடுக்காம இருக்க முடியாதுல்ல. அது நல்லா சாப்பிட்டா தானே நல்லா வரும், இல்லைன்னா வராது.
இல்ல ஒரு குறிப்பிட்ட இதுக்கு மேல வளர்ச்சி இருக்காதுல்ல. இந்த பொட்டுக்குட்டி எவ்வளவு வரைக்கும் வரும்னு சொல்றீங்க உயிர் எடை இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சு?
நான் எனக்கு இப்போ நான் ரீசெண்டாக இப்போ நவம்பர் மாதம் கொடுக்கும்போதே எனக்கு 42 கிலோ 43 கிலோலாம் வந்துச்சு உயிரடி.
உயிர் எடை இப்ப எத்தனை கிலோ வந்திருக்கும்? உயிர் எடை கிட்டத்தட்ட 30 கிலோ தாண்டி இருக்காதா
இப்போ 40 கிலோ இருக்கும் குட்டி. 70 60 குட்டி கிடக்கு. இதில் ஒரு 20 குட்டிக்கு மேலே 40 கிலோக்கு மேலே இருக்கும் கண்டிப்பாக இருக்கும்.
உயிர் எடையில? ஒரு குறிப்பிட்ட இதுக்கு மேல வளர்ச்சி இருக்காதுல்ல. அப்போ நீங்க தீவனம் செலவு கூடுங்களா?
இல்லை வெயிட்டு, இல்லை வெயிட்டு
அது வேஸ்ட் தானே அப்படி பார்க்கும் போது. அதான் சொல்ல வரேன். எஃப்சிஆர் ஃபீட் கன்வர்ஷன் ரேஷியோன்னு சொல்லுவாங்கல்ல, இவ்வளவு தீவனம் தின்னா இவ்வளவு வளர்ச்சி இருக்கணும்னு சொல்லி
கரெக்ட் தான். இல்லை வளர்ச்சி இருக்கும். ஒரு 2 கிலோ 3 கிலோ. நான் எனக்கு இந்த குட்டி நான் வாங்கிட்டு வரும்போது 17 கிலோ தான் இருந்துச்சு உயிரெடை.
உயிர் எடையில.
இப்போ ஒரு 2 மாதம் வளர்த்துட்டு வெயிட் போட்டேன். எனக்கு கரெக்டாக ஒரு 3.5 கிலோ கூடி இருந்துச்சு. மழை டயத்துலையும் 27 கிலோ இருந்துச்சு. போன மாதம் நான் கணக்கு பண்ணும்போது ஆவரேஜாக 27 கிலோ இருந்துச்சு. இந்த நீ வெயிட் போட்டு பார்க்கணும் எவ்வளோ ஏறி இருக்குன்னு பார்க்கணும். 4 கிலோ ஏறிடும். நம்ம குறைச்சோம்னா வெயிட் கூடாதுல்ல, குட்டியும் நல்லா இருக்காதுல்ல.
இல்ல பக்ரீத்துக்குன்னு வளர்க்கும் போச்சுல ஒரு வருஷம் தாண்டம் போச்சுல, அப்போ அந்த ஃபீட் கன்வர்ஷன் ரேஷியோவே ஃபெயிலியர் ஆகுது இல்லைண்ணே இல்லையா?
கண்டிப்பாக அதை அப்படி நம்ம கரெக்ட் பண்ணி கொண்டு போக முடியாது. கொண்டு போனால் குட்டி நம்ம நல்லா கொடுக்க முடியாது. குட்டி கொம்புக்கு தகுந்த வெயிட் இருக்கணும்ல, இல்லைன்னா அது நல்லா இருக்காதுல்ல. குட்டி வெயிட் வந்துடும். அதெல்லாம்
அவங்களுக்கு மனசுக்கு பிடிக்கணும் இல்லைன்னா பக்ரீத்து
பிடிக்கணும், கண்டிப்பாக பிடிக்கணும். அவங்களுக்கு ஒரு மன திருப்தியாக இருக்கணும். குட்டியை பார்த்துட்டு திருப்தியாக போகணும்ல.
தொழிலுக்கு உங்க குடும்பத்தோட சப்போர்ட்லாம் எப்படி இருக்கு?
எல்லாருமே சப்போர்ட்டு, எல்லாரும் ஃபேமிலி எல்லாரும் வேலை பார்ப்போம்.
குடும்ப சப்போர்ட் இல்லைன்னா ஜெயிக்க முடியாதுன்னு சொல்றாங்க.
எல்லாத்துக்குமே தேவைப்படுதுல ஆள். ஒரு ஃபீடே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம மக்காச்சோளமே எடுத்து வரோம், அது இறக்கிறதுக்கு ஆள் வேணும். நம்ம எத்தனை இடம் ஆள் கூப்பிட்டு, நம்ம கிராமத்தில் இருக்கோம், எத்தனை இடம் யாரை கூப்பிட்டு வந்துட முடியும்? லோடு பண்ண கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், எல்லாத்தையும் யோசிக்க வேண்டியிருக்குல்ல. இதுனா நம்ம ஃபேமிலி எல்லாரும் நிற்போம், இறக்கிட்டோம், நம்மளே எல்லாம் அரைச்சிக்கிட்டோம். நாங்கள் பல்வசர் மிஷின் வச்சுருக்கோம், அரைக்கிற ரைஸ் மில் மாதிரி வச்சுருக்கோம்.
அரைக்கிறதுக்கா?
எல்லாமே வச்சுருக்கனால நாங்களே எல்லாம் பார்த்துக்கிட்டனால கொஞ்சம் ரேட்டை கொஞ்சம் கம்மி பண்ணி குட்டிக்கு நல்லா கொடுப்போம். நாங்களே நல்லா பார்த்துக்கிடுவோம். நம்ம ஃபேமிலி தான், எல்லாமே ஃபேமிலி தான் பார்ப்போம்.
அண்ணாச்சி, இந்த பெண்கள் இந்த தொழிலை செய்யலாமா? அங்கங்க வேலை செய்ய போறாங்க, 5000 ரூபா 10,000 ரூபாய்க்கும். சில பெண்கள் செய்ததை நம்ம யூடியூப்ல பார்த்துருக்கோம்.
செய்யலாம், செய்ய முடியாதுன்னு ஒன்றும் இல்லை. நிறைய பேரால் இதை இது குட்டிகளை காலையில் வரணும், இது குட்டி பிடிக்கிறது கஷ்டம். ஃபஸ்ட்டு இந்த குட்டிகளை பிடிச்சி நம்ம ஒரு மருந்து கொடுக்கறதே கஷ்டம், நம்மளாலே பிடிக்க முடியாது.
ஓ,
அது ஒரு லேடிஸாலே இதை செய்ய முடியுமானா ஒரு கொஞ்சம் சாத்தியம் இல்லை, கஷ்டம்தான்.
கொஞ்சம் கஷ்டம்தான். அப்போ வீட்டு சப்போர்ட் இருந்தால் தான் அவங்களும் செய்ய முடியும்.
கண்டிப்பாக பண்ண முடியும்.
பக்ரீத் கிடா வளர்க்க இல்லை கொஞ்சம் கஷ்டம்.
வளர்க்கலாம் கஷ்டம். மயிலம்பாடி கூட வளர்த்தரலாம், பக்ரீத் கிடா வளர்க்குறது கண்டிப்பாக கஷ்டம்தான்.
அந்த 90 நாள் வளர்ப்பு வளர்த்துடலாம்.
வளர்த்தரலாம், எப்படியாவது வளர்த்தரலாம். இது கொஞ்சம் அப்பவுமே இந்த 90 நாள் வளர்ப்புமே அதில் மருந்து கொடுக்கணும், பிடிக்கணும், ஆள் வேணும்.
இல்லை சில பெண்கள் பார்க்குறோம் இந்த யூடியூப்ல ஆடு வளர்க்குறா.
இல்லை பார்க்குறாங்க நிறைய பேர், நமக்கே ஃபோன் பண்ணியிருக்காங்க, இப்போ பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பார்க்கலாம். ஆனால் இதுதான் ஒரு கஷ்டம், வேற ஒன்றும் இல்லை.
அண்ணாச்சி, இப்போ வாங்கக்கூடிய குட்டியோட விலைலாம் ரொம்ப ரேட்டுங்காங்க. நீங்க ஏன் பெட்டை ஆடுகளை வளர்த்து குட்டி எடுக்கலாம்ல?
ரொம்ப ரிஸ்க்கான வேலை, அதுக்கு ரொம்ப வெயிட் பண்ணணும், அதை கொஞ்சம் பராமரிக்கணும், காடு வேணும், மேய்க்க போகணும், அது ரிஸ்க்கு. அது ஆனால் இன்னைக்கு குட்டியோட ரேட்லாம் ரொம்ப அதிகம்.
வாங்கி
அதான் இப்போ குட்டி வாங்க முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பண்ணைகள்ல சொல்றாங்க, விலை கூடுதலுங்காங்க.
கண்டிப்பாக வாங்க முடியல. நானே ஒரு 600 குட்டி மேலே 600-700 குட்டி வளர்க்கறதுக்கு இடம் இருக்குது. பண்ணணும்னு பிளானில் தான் இருந்தேன். குட்டியோட ரேட்டை பார்த்துட்டு தான் வாங்குறது கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் விட்டுட்டேன். இல்லைன்னா கண்டிப்பாக 700 குட்டி வாங்கியிருப்பேன். இருக்குமா ரொம்ப ரிஸ்க்கு, கண்டிப்பாக ரிஸ்க்கு தான்.
இப்போ தாய் மேலாண்மை அது கொஞ்சம் ரிஸ்க்கு. ஓகே.
நம்மகிட்டலாம் ஒரு 4 பொட்டை குட்டி கிடந்துச்சு. இந்த கெடா குட்டி மேலே விழுந்து அந்த கற்ப பையே வெளியே வந்துருச்சு ஒரு குட்டி.
ஓஹோ.
அதனால கொஞ்சம் கஷ்டம். நான் அதனால அந்த குட்டியை கொடுத்துட்டேன், வியாபாரிட்டே கொடுத்துட்டேன். 4 குட்டி இருந்தது, 4 குட்டி நீ 4 குட்டி 4 குட்டி போட்டுருச்சு. நான் வேண்டாம் அப்படின்னு கொடுத்துட்டேன், பார்க்க முடியாது.
அண்ணாச்சி, இந்த பண்ண ஆரம்பிச்சு எத்தனை வருஷங்கள் ஆகுது?
4 வருஷம் ஆச்சு பண்ண ஆரம்பிச்சு.
4வது வருஷம் உங்களுக்கு எப்படி தோணுது? பண்ணையோட நிலைமை எப்படி இருக்கு? நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கா?
இவ்வளோ கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. நமக்கு இதில் ஒரு ரொம்ப ஐடியா கிடச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு இப்போ வர வர கொஞ்சம் நல்லா ஐடியாக்கள் கிடச்சிருக்கு. இன்னும் நம்மளை இதை இன்னும் ஒரு 4-5 வருஷம் தாங்கி நல்லா கொண்டு போனால் நல்லா லாபம் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம உழைச்சதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே தான் வந்திருக்கோம். ஏன்னா நம்ம 30 குட்டியில் ஆரம்பிச்சு இன்னைக்கு குட்டி 500 குட்டி வரைக்கும் வச்சிருக்கோம்னா அதை இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே தான் வந்திருக்கோம். இன்னி வளர்க்குறது தான் நமக்கு லாபம். இந்த இறப்பை கண்ட்ரோல் பண்ண முடியலை. ஒரு 1.5 வருஷம் ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டோம், ரொம்ப பயம் வந்துச்சு.
ஆரம்பத்துல ஒரு நோய் வந்தாலும் பயமா இருக்கும்.
ஒரு தடவைலாம் அம்மே வந்துருச்சு, 50 குட்டிக்கு மேலே இறந்துருச்சு. இது வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் வந்தோம். இப்போ தான் அது அந்த அதுலேருந்து தப்பிச்சிருக்கோம்.
இப்போ ஒரு நோய் வந்தா பயம் வருதுங்களா உங்களுக்கு?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இது ஒரு மேட்டரே இல்லாமல் போயிடுச்சு. ஊசி போட எல்லாமே நானே பார்த்துக்கிட்டேன். இதுக்கு முன்னாடி டாக்டர்கிட்ட கொண்டு கூப்பிடணும், அவங்க வரணும், அப்புறம் நம்ம தூக்கிட்டு போகணும், அந்த பிரச்சனை இருந்துச்சு.
ஓகே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன மருந்துன்னு டாக்டர்கிட்ட கேட்டால் சொல்லிடுவாங்க. நம்ம வாங்கிட்டு வந்து நம்மளே ஊசியை போட்டோம்.
டாக்டர் வரலன்னா முன்னால பயந்துட்டே இருக்கணும். இப்போ அப்படி டாக்டரை யாரும் எதிர்பார்க்கறே இல்லை.
நான் பயந்துகிட்டே இருக்கேன், யாரையும் எதிர்பார்க்கறது இல்லை. பிபிஆர் ஊசியை நானே போட்டேன்.
நீங்க என்ன தடுப்பூசி எல்லாம் போடுவீங்க அண்ணாச்சி? பக்ரீத் கிடாய்களுக்கு என்னெல்லாம் போட வேண்டிய என்னெல்லாம் வரும்?
நான் மேக்சிமம் எந்த ஊசியும் போடுறதில்ல. பிபிஆர் ஊசி மட்டும்தான் போடுவேன். வேற எதுவுமே நம்ம
சிலர் இந்த ET and DD போடணும்னு சொல்றாங்க.
அதெல்லாம் அது வெளியே போய் மேய்ஞ்சா தான் போடணும்னு சொல்லிட்டா இல்லை. பிபிஆர் போட்டால் நம்ம ஒரே தீவனம் தான் கொடுக்க போகிறோம். நம்ம வேற காட்டில் நிறைய ஃபுல்லாக மேயுது, அதனால நம்ம ஒன்லி ஒரே தீவனம் தான் கொடுக்க போகிறோம். காஞ்சி தீவனம், கடலை கொடி அந்த மாதிரி தான் கொடுக்க போகிறோம். அதனால எந்த பிரச்சனையும் வராது.
அப்புறம் இந்த மழை காலத்துல இந்த கானா வானான்னு சொல்றாங்களா, FMD.
இல்லை, மேக்ஸிமம் வராது. நான் எப்பவுமே நான் டிசம்பர் மாதம் எப்பவுமே 400 குட்டி விற்பேன். மழை காலத்தில் நான் எப்பவுமே வச்சுருக்கேன். இப்போ 4 வருஷம் குட்டி வளர்க்க 4 வருஷமும் வச்சுருந்தேன். இந்த வருஷமும் வச்சுருந்தேன்.
நிறைய பேர் மழை காலத்துல பண்ணைய க்ளோஸ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்றாங்க, 4-3 மாசம் செம்மறி வளர்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு.
எனக்கு தொழிலோட லாபமே அந்த 4 அந்த டிசம்பர் மாதம் கொடுக்கறது தான். பக்ரீத்து குட்டியோட அது லாபம். ஆனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு பார்க்கணும், ரிஸ்க்கு.
கொஞ்சம் ரிஸ்க் என்ன?
ஆனால் அதில் தான் லாபமே பார்க்க முடியும். மழை காலத்தில் யாருக்கும் வெயிட் வராது. ஃபஸ்ட்டு நம்ம பண்ணையில் எல்லாம் ஃபேன் போட்டு வச்சுருக்கோம், ஒரு கொசு கடிக்க விட மாட்டோம். நல்லா தீவனம் கொடுப்போம், கரெக்டாக பண்ணுவோம், மெயின்டைன் பண்ணுவோம். அதனால நமக்கு வெயிட் வரும், அதனால நமக்கு லாபம். நிறைய பேரால் பார்க்க முடியாது, வெயிட் வராது, ரொம்ப மெலிஞ்சு குட்டி உடஞ்சிரும். நம்மகிட்ட அப்படி கிடையாது. நம்ம வெயிட் வந்து நான் 38 கிலோ 39 கிலோ எடுத்திருக்கேன் மழை காலத்தில்.
அதுக்குள்ள அமைப்பு இருக்குங்களா? ஷெட் அமைப்பு இருக்குங்களா?
எனக்கு இருக்குது, நான் வச்சுருக்கேன், கரெக்டாக வச்சுருக்கேன்.
மழை காலத்துக்கு அமைப்பு இல்லைன்னா தோல்விங்காங்க.
ஆமாம், கண்டிப்பாக தோல்வி தான். நான் எனக்கு பரணே 350 300 குட்டி கிடக்கும். அப்புறம் தனியாக கீழேயும் ஒரு 300 குட்டிக்கு மேலே வச்சுருக்கேன். அதனால் நான் எனக்கு மழை பெஞ்சா ஒரு சொட்டு தண்ணி கூட அதில் பட விட மாட்டேன். டக்குன்னு மேலே போயிடும், எந்த இதுவும் பார்க்க விட மாட்டேன். இது தண்ணியே படாது, அதளவுக்கு பார்த்துக்கிட்டேன்.
இப்போ பரன் வந்து மழை காலத்துல ரொம்ப பிரயோஜனப்படுதுங்களா?
ரொம்ப கண்டிப்பாக ரொம்ப யூஸ்னா பரன் தான். மழை காலத்தில் எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது.
மழை காலத்துக்கு தான்.
அது வாட்டில் ஃபேனை போட்டு விட்டா ஒரு மணி நேரம் மழை வெறிச்சு வெளியே வந்துச்சுன்னா அங்கே காஞ்சிரும். ஃபேனை போட்டு விட்டா அந்த ஈர ரேஸாக இருந்தாலும் கூட காஞ்சிரும். நம்ம எந்த பயப்பட வேண்டாம்.
பரண் எவ்வளோ சதுரடி தேவைப்படும் அண்ணாச்சி? 100 குட்டிக்குன்னா ஒரு குட்டிக்கு எவ்வளோ சதுரடி? ஆக்சுவலா
ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் நல்லாயிருக்கும்.
1000 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் எவ்வளோ குட்டி வளர்க்கலாம்?
ஒரு 100 130 குட்டி 150 குட்டி வளர்க்கலாம்.
ஒரு இதுக்கு 10 சதுரடி அந்த இதில் தேவைப்படுதா
ஆமாம் ஆமாம், 5-10 சேர் தேவைப்பட்டுரும். இப்போ நான் எனக்கு வந்து என் பண்ணை இருக்குது வந்து 2300 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. நான் 300 குட்டி வளர்க்குறேன்.
அண்ணாச்சி? இவ்வளோ குட்டிகளுக்கு முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ வருது? எத்தனை லட்சங்கள்? பல லட்சங்கள் வரும். அதை தான் கேட்க வரேன். 500 குட்டின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம், எனக்கிட்ட ஒரு 37 லட்ச ரூபா குட்டி இருக்குது. குட்டி மட்டும் வாங்கினது மட்டுமே 37 லட்சம் வந்துடும்.
வாங்கின குட்டிகளோட 37 லட்சம் ரூபா
அதுக்கடுத்து ஒரு நாளைக்கு இந்த குட்டிகளுக்கு வந்து ஒரு நாளைக்கு 8000 ரூபா நான் செலவழிக்கிறேன்.
தீவன செலவு,
தீவன செலவு, அடர் தீவனம் மட்டும், அடர் தீவனம் மட்டுமே செலவழிக்கிறேன்.
அடர் தீவனம் மட்டும் 30 நாளைக்கு 3 24, 2.5 லட்ச ரூபா ஆச்சு தீவன செலவு, அடர் தீவனம்.
2.5 லட்ச ரூபாய். இதுக்கடுத்து நான் சம்பளம் கொடுக்கணும். பச்சை தீவனம் காஞ்ச தீவனம் தனியாக தான் வாங்கணும், தாண்டிடும்.
அது குறைஞ்சது 50 ரூபா தாண்டிருமா? அப்போ 500 குட்டிக்கு அதுக்கே 3 லட்ச ரூபா ஆச்சோ.
ஆமாம், கண்டிப்பாக ஒரு 3 லட்ச ரூபா வேணும் மாதம். 3 லட்ச ரூபா வேணும் கண்டிப்பாக.
மாசம் 3 லட்ச ரூபா வேணும், இருந்தால் தான் ரன் பண்ண முடியும்.
2 3 சின்ன குட்டிகள் இருக்கும்போது கம்மியாக தேவைப்படும். ஒரு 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 ஃபஸ்ட்டு 2 மாதத்துக்கு கொஞ்சம் இப்போ நம்ம 8000 ரூபாய்க்கு தீவனம் போடுறோம்னா அதில் ஒரு 4000 ரூபா 4500 ரூபாய்க்கு போடுவோம். அது 3ஆம் மாதம் 4ஆம் மாதம் கண்டிப்பாக 8000 ரூபா தேவைப்படும். ஆவரேஜாக ஒரு மாதத்துக்கு ஒரு 500 குட்டி இருந்துச்சுன்னா 2 லட்ச ரூபா 2.5 லட்ச ரூபா வரைக்கும் தேவை. நம்ம தீவனத்துக்கெல்லாம் கணக்கு பண்ணதே கிடையாது. நம்ம தோட்டத்தில் இருக்கிறதுனால.
எத்தனை தோட்டம் இருக்கு உங்களுக்கு? எவ்வளோ ஏக்கர் கிடக்கு?
எனக்கு ஒரு 20 ஏக்கர் இருக்கும்.
20 ஏக்கர் இருக்கு. ஓ, என்னெல்லாம் போட்டிருக்கீங்க?
நான் நாற்று போட்டிருக்கோம். நாற்று தான் ஃபுல்லாக போட்டிருக்கோம். வேற நான் எதுவும் போட மாட்டேன். நாற்று போடுவேன்.
நாற்று ரொம்ப கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்களா இந்த 90 நாள் வளர்ப்பு 100 நாள் வளர்ப்புக்கு?
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. எனக்கு
வேலி மசாலா நல்லதுங்காங்க, மல்பரி நல்லதுங்காங்க.
நான் இது வரைக்கும் நானும் 4 வருஷம் பண்ண வச்சுருக்கோம். நாங்கள் அந்த மாதிரி பண்ணவே இல்லை. மல்பரி போட்டேன், செட் ஆகலை. எனக்கு செட் ஆகலை. அதனால் மல்பரி கொடுக்க முடியலை, போதுமான இல்லை, அதை மிஷினில் வெட்ட முடியலை.
இவ்வளோ குட்டிக்கு கொடுக்க முடியல, போதுமானது இல்லை.
அதனால் அதை அழிச்சிட்டேன். அழிச்சிட்டு நம்ம வெளி மசாலா கொடுத்ததே இல்லை.
வேலி மசாலா எப்படி இருக்கு?
நம்ம ஒன்லி நாற்று, கடலைக்கொடி அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு. கடலைக்கொடி நம்ம கிடச்சிரும், கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கும். உளுந்தம் போட்டும் வச்சு கொடுப்பேன். உளுந்தம் போட்டு லோக்கலில் கிடைக்கும், வாங்கி அப்படி
500 குட்டினா ஒரு குட்டி விற்க முச்சில் எவ்வளோ? ஒரு 15 ரூபா ரேஞ்சில் போகுமா அண்ணாச்சி? 100 நாள் வளர்ப்புல எவ்வளோ போகும் உங்களுக்கு?
ஒரு 13 ரூபா, 12 ரூபா, 12,500, 24 ரூபா, 25 ரூபாய்க்கு விற்கலாம்.
சரி, 12 ரூபா வச்சுக்கோங்களேன். 500 குட்டி எண்டு 12,000, 60 லட்ச ரூபா ஆச்சு.
60 லட்ச ரூபா ஆச்சு.
அப்போ ஓரளவு.
இந்த குட்டி கூட போகும்ல.
ஆமா, இது பக்ரீத்துக்கு உங்களுக்கு இது எவ்வளவு போகுங்க?
பக்ரீத்துக்குன்னா
ஒரு குட்டி 20 ரூபா ரேஞ்சு வருமா? கொண்டு வரணுமா?
கூட இப்போவே 20 ரூபாய்க்கு போயிருமே.
ஏ
இப்போ தான் 450 ரூபாய்க்கு கேட்குறாங்க. இன்னைக்கு ரேட் அதிகம், இன்னைக்கு ரேட்டு கொடுக்குறாங்க. 30
பக்ரீத் தான் 550 ரூபா வரைக்கும் ரேஞ்சு வரைக்கும் போகும்ல.
கண்டிப்பாக போயிரும்னு சொல்லுதாங்க.
ஆமா, போன வருஷமே போயிட்டேன் 500 550 வரைக்கும் போச்சு.
போயிடுச்சு. நான் வாங்கினதே ஜோடி ஒரு குட்டி 11,500 தான் வாங்கினேன். அதனால் 23 ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஜோடி 23 ரூபா 24 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
அதனால் கண்டிப்பாக போகும். ஒரு குட்டி 20 ரூபா 22 ரூபாய் வரைக்கும் கொண்டு போயிடலாம்.
சரி அண்ணாச்சி, ஒரு குட்டியில் ஒரு மாசம் 1000 ரூபா கிடைக்குங்காங்க, சிலர் 500 கிடைக்குங்காங்க. உங்க கணிப்புப்படி எவ்வளவு வாய்ப்பு இருக்கு
நான் 500 to 700 வரைக்கும் கிடைக்கும் மேக்ஸிமம்.
மேக்சிமம்?
இல்லைன்னா நம்ம 1000 ரூபா கிடைக்குன்னா பார்க்கலாம். ஒரு 50 குட்டி வச்சு மெயின்டைன் பண்ணால் பார்க்கலாம்.
வெறும் 50 குட்டியை மட்டும் வளர்த்துக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக 1000 ரூபா பார்க்கலாம். ஆனால் 500 குட்டி வச்செல்லாம் நீங்கள் கண்டிப்பாக 1000 ரூபா ஒரு குட்டியில் கிடைக்குங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். இதில் ஒரு 60 குட்டி இருந்துச்சுன்னா அதில் எப்படியும் 10 குட்டி சின்ன குட்டி கிடைக்கும். அப்போம்போது அது உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆயிரும். அப்புறம் நீங்கள் ஆவரேஜாக கணக்கு பண்ணும்போது அவ்வளோதான், 600 ரூபா 700 ரூபா அந்த ரேஞ்சில் கிடைக்கும்.
ரெண்டாவது பக்ரீத்துக்கு மிச்சம் முழுசும் விற்க முடியாதுல்ல, கொம்பு குறை வரும், கால் சொட்டை அந்த சொட்டை இந்த சொட்டை அப்படி இப்படிம்பாங்க.
ஆமாம், அதுலேயே அது அது அப்படி போனாலும் ஒரு 10 குட்டி தானே, அது கறி ரேட்டுக்கு நல்லா ரேட்டுக்கு வித்துடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சேல்ஸ்ல இப்படி இப்போ எப்படி என்னாச்சு? ஓரளவுக்கு 4 வருஷம் ஆயிட்டுன்னு சொல்றீங்களா?
ஆ, பயங்கர டிமாண்டு. நம்மள எப்பவும் குட்டி எப்பவும் நம்ம சேல்ஸ் பண்ணது இது வரைக்கும் தாங்கினதே கிடையாது. எப்பவுமே கொடுக்க தான் முடியல.
இப்போ கொடுக்க தான் முடியல.
ஏன்னா இப்போ ஆமாம், இப்போ வரைக்கும் கொடுக்க தான் முடியல.
பரவாயில்ல, சூப்பர்.
இப்போ நான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட ஃபோன் அடிச்சாங்க, எல்லாரும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. குட்டி இருந்தால் இப்போ எவ்வளோ நாளும் உங்களுக்கு கொடுத்துடலாம், அவ்வளோ டிமாண்ட் இருக்கு குட்டி.
வெளிநாட்டுல பார்ப்பாங்க. வெளிநாட்டுக்காரங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அண்ணாச்சி நாங்க அங்க ஒரு 30,000 சம்பளத்துக்கு தான், 25,000 சம்பளத்துக்கு, 40,000 சம்பளத்துக்கு வெளிநாட்டுல இருக்கோம், இங்க வந்து ஆடு வளர்த்து பழச்சிக்கலாமா என்ன யாதுன்னு கேட்பாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
விளைக்க முடியாதுலாம் ஒன்றும் இல்லை. எல்லாரும் அப்பா அம்மாலாம் இதை வச்சு தானே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நல்ல சம்பாத்தியம்லாம் பண்ணலாம், ஆனால் கஷ்டப்படணும், உழைக்கணும், உருவாக்கணும்.
அதுக்குள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்கணுமா?
இப்போ நான் 4 வருஷம் ஆகி இன்னும் எனக்கு மன நிறைவு அடையலை, நான் உருவாக்க வேண்டியிருக்கு.
இடம்
அவ்வளவு இன்னும் கஷ்டப்பட்டு ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டு வந்திருக்கோம். சில பேர் வந்து டென்ஷன் ஆகி தூர விட்டுருவாங்க. ஒரு 10 குட்டி செத்துருச்சுன்னா தூர விட்டுட்டு போயிடுவாங்க. நம்ம அப்படி விடலை, இல்லை எல்லாத்தையும் இழந்துலாம் அடைஞ்சிருக்கோம். எனக்கெல்லாம் ஒரு பேஜுக்கு 40 குட்டி சாதாரணமாக செத்துக்கிட்டு இருந்துச்சு.
கண்டி ஆரம்பத்துலயா?
230 குட்டி 250 குட்டி வச்சிருக்கும் போது 40 குட்டி 35 குட்டி இறந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்மளை ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டு இப்படி தான் கொடுக்கணும், இப்படி தான். இப்போ ஆரம்ப ஸ்டேஜில் எல்லாரும் குத்தியோனத்தை அள்ளி போட்டுருவாங்க. நான்லாம் ஃபஸ்ட் அப்படி தான் அள்ளி அள்ளி போட்டு போட்டு ஒன்றுலாம் போயிட்டு இப்போ ஒன்றும் நம்ம அதை பழக்கி அதை கொண்டு வந்து அதை ஒரு கூட்டிகிட்டு போகிறோம்.
இப்ப படிப்படியா கூட்டிட்டாங்க.
அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. இப்போ நீங்கள் ஒன்று 200 ஒன்று 300 போட்டாலும் கூட ஒன்றும் செய்யாது. அப்படி பழக்கிக்கிட்டோம். நம்ம ஆரம்ப ஸ்டேஜில் ரொம்ப கஷ்டப்பட்டோம். எண்ணிக்கை கூட்டும் போது கொஞ்சம் இருக்கும்போதும் உங்களுக்கு இது என்ன நோயின்னு கண்டுபிடிக்க முடியாது.
கூட்ட கூட்ட
ஃபஸ்ட்டு 2 வருஷம் 3 வருஷம் வந்து என்ன குட்டினே அதை கண்டுபிடிச்சி அதை வாங்கி அதை கொண்டு போகிறது கஷ்டம். இப்போ நமக்கு இதை பார்த்தா நான் இதை வெயிட் சொல்லுவேன், எனக்கு இது ஒரு 38 கிலோ இருக்கும், 39 கிலோ இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். எனக்கு அன்னைக்கு தெரியாது இல்லை. ஒரு சிலர் வேகமாக கற்றுக்கிடுவாங்க. ஒரு 2-3 வருஷம் நீடிக்கணும், கஷ்டப்படணும்.
எப்படியுமே ஆரம்ப ஒரு 3 வருஷம் கஷ்டம் தான். அப்போ
கண்டிப்பாக கஷ்டப்பட்டால் தான் இதை உருவாக்க முடியும். ஆரம்ப நிலையில கடைசி வரைக்கும் இது கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஏன்னா இது ஒரு உயிர் சம்மந்தப்பட்டது. 2 நாள் அதை ஏதாவது பார்க்க மட்டும்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். செம்பரி வந்துலாம் 2 நாள் படுத்துச்சுன்னா அவ்வளோதான், அதுக்கடுத்து இறந்தான் கிடக்கும். அதான் இதில் பிரச்சனை.
இன்னைக்கு உடல் சரினா இன்னைக்கே பார்க்கணும்.
பார்க்கணும், அது இறை சாப்பிடுதா என்ன பிரச்சனை அப்படின்னு ஒரு ஊசி போட்டு விடணும். இறை சாப்பிடலனாலே அடுத்து பிடிச்சி ஊசி போட தரமா இருக்கும், பார்க்கணும். அதுக்கு தான் ஓனர் இருந்து பார்த்தா பார்க்கலாம்.
நீங்க ஊசி போட்டா கேக்குதுங்களா? காய்ச்சல் கீச்சல்லாம்
ஆமாம், பிபிஆரே நான் தான் போட்டேன். ஆமாம், இன்னி டாக்டர் கூப்பிட்டு வர மாட்டாங்க எல்லாரும். இப்போ மிஸ்ஸிங்க இவ்வளோ குட்டிகளை பிடிக்கணும், ஊசி போடணும், கஷ்டம்.
இல்ல பிஸி பிஸிங்காங்களா?
நம்ம ஒரு நாளைக்கு 200 குட்டி கணக்கு பண்ணி அப்படி போட்டு
அவங்க டாக்டர் வருவா வருவாங்க, ஆட்களை நிப்பாட்டி வைக்கணும்.
ரெட் வைக்கணும், எல்லா பிரச்சனையும் இருக்குல்ல. இது நம்மளே போட்டோம். பிபிஆர் ஃபுல்லாக நான் தான் போட்டேன். 500 குட்டிக்கு நான் தான் போட்டேன். போட்டுக்கிட்டேன்.
அப்ப மற்ற பண்ணக்காரங்கள் இதே மாதிரி படிக்கணும்.
கண்டிப்பாக பயப்படாமல் பண்ண வேண்டியதான். இதில் என்ன இருக்குது, ஒன்றும் இல்லை.
தன் கையே தனக்கு உதவி, மற்ற அவங்களும் எதிர்பார்க்க கூடாது.
ஆமாம்.